வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜாரோஸ் நிறுவனத்திற்கு அவங்க ஒரு ஐந்தாண்டு ஆறு ஆண்டு கால வேள்வியா ஒரு நம்ம ஊர்ல இருந்து கொண்டாடணும், நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆப் கொண்டாடணும். அந்த ஆப் வந்து எல்லா வர்த்தகர்களுக்கும் வணிகர்களுக்கும் பயணிக்க பயணம் பயனளிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ராம் பிரசாத் அவர்கள் ஜாரோஸ் நிறுவனத்தை ஆரம்பித்து அதை வந்து வெற்றிகரமாக ஒரு ஐம்பது ஊரில் ஒரு எட்டு லட்சத்தி சொச்ச கஸ்டமர் இன்னி வரைக்கும் எட்டு லட்சத்தி சொச்ச கஸ்டமரை வந்து தினந்தோறும் தொடர்றாரு. இப்போ கடலூரில் நாலு லட்சத்தி இருபதாயிரம் பாப்புலேஷன், நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பாப்புலேஷன் அப்படின்னா எங்கள் சிறு வணிகருக்கும் எட்டு லட்சம் பேர் கஸ்டமருக்கு போய் சேர சேரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியிருக்காரு. பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுவனங்கள் பல உள்ளார வந்து முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் ஹோட்டல்காரங்களை வந்து சீரழிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ஹோட்டல் முதலாளிக்கு தெரியாமையே அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர் வரலைன்னா முப்பது பர்சன்ட் தள்ளுபடி, இருபது பர்சன்ட் தள்ளுபடி இவங்களை கேட்காமையே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா மாச கடைசியில் வரும் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒரு ஒரு ஹோட்டலுக்கு பில்லு. அவங்க சம்பாதிக்கிறதே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் தான் இருக்கும், எல்லா செலவும் போக, ஃபிக்ஸட் காஸ்ட் ஃபினான்ஷியல் காஸ்ட் போக அதில் ரெண்டு லட்சம் மைனஸ் அப்படின்றக்குள்ள எந்த ஹோட்டல் வந்து நிறைய ஹோட்டல்கள் வந்து மூடிட்டு போகிற நிலைமைக்கு அவல நிலைமைக்கு ஆளாச்சு. இதை வந்து கருத்தில் கொண்டு இன்னைக்கு ஜாரோஸ் நிறுவனம் சப்ஸ்கிரி சப்ஸ்கிரிப்ஷன் மோட்ல இப்போ மாசம் நீ மூவாயிரம் கட்டு, ஹோட்டலில் என்ன விலையோ அதே விலைக்கு உனக்கு வீட்டுக்கு டெலிவரி கொடுப்போம். நீ கடைக்காரங்க மல்லிகை கடை, அரிசி கடை, மருந்து கடை, எந்த ஒரு கடை பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மருந்து கடையில இருந்து அரிசி கடை எல்லாத்துலேயும் இருந்தோம், டாஸ்மாக் ஒன்றை தவிர மிச்சம் எல்லாத்தையும் இவங்க வந்து வீட்டுக்கு அதே விலையில, கடை என்ன விலையோ அதே விலையில டெலிவரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக எல்லா தண்ணி கம்பெனியும் அவங்கக்கிட்ட என்ரோல் ஆகிருக்கு. என்ன விலை நீங்கள் வெளியில் வாங்குறதோட விலை கம்மியாக அவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் மேலே வீடு வளர்ந்தா நான் ஊர் வளரும், ஊர் வளர்ந்தா நாடு வளரும்னுவாங்க. நாங்கள் ஊரை வளர்க்க வந்துட்டோம், வீடெல்லாம் வளர்ந்து போச்சு எங்களுதெல்லாம். ஊரை வளர்க்க வந்துட்டோம். ஊரை வளர்க்குறது எங்கள் ஊர் கடலூர். கடலூரில் பிறக்கிற ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு பையனை இங்கே படித்து வேலை வாய்ப்புன்னு வெளியூருக்கு போய் சே போகக்கூடாது. அதுதான் எங்களோட அஜெண்டா. இந்த வாட்டி வர்த்தக சங்கத்தோட அஜெண்டா. விக்ரமராஜா அண்ணா சொல்லியிருக்கிறது அதுதான், உன் ஊரை நீ வள, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ ஒரு ஒரு ஊர்லேயும் இங்கே பிறக்கிற குழந்தை இங்கேயே தன்னோட திறமைக்கு அந்த அளவுக்கு சம்பளமும் கிடைக்கணும். இப்போ கடலூரோட மேக்சிமம் சம்பளம் வந்து நாங்கள் வர்த்தக சங்கம் ஆரம்பிக்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் இருந்தது. இன்னைக்கு அதோட இன்னைக்கு ஒரு நபர் கடலூரில் ஏழு லட்சம் வரைக்கும் ஒரு மாதம் சம்பளம் வாங்குறார். ஸோ இது வந்து ஒரு பெரிய வளர்ச்சி. இந்த ஒரு ஆறாண்டு காலத்தில் நம்ம பண்ணியிருக்கிறது அவ்வளோ நிறுவனங்களை உள்ளார கொண்டாந்துருக்கிறோம். பெரிய பெரிய கம்பெனிகள் உள்ளார வந்திருக்கு. ஸோ இங்கே படிக்கிற பையன் வெளி மாவட்டத்துக்கு போக தேவையில்ல, வெளி மாநிலத்துக்கு போக தேவையில்ல, இங்கேயே அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் நாங்கள் எனக்கு இன்னும் நாலாண்டு காலம் பதவி இருக்குது, எங்கள் உறுப்பினர்கள் இருக்காங்க, எல்லாம் வந்து இதை நோக்கி தான் பயணிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஊரில் படித்து நம்ம ஊர்லேயே வளர்ந்து நம்ம ஊர்லேயே செய்கிற இந்த மாதிரி ஆப் கிரியேட் பண்ணியிருக்கிற நிறைய பசங்க இன்னும் இருக்காங்க. அவங்க ஆற்றலுக்கு நாங்கள் என்றைக்கும் உறுதுணையாக நிற்போம். ஏதாவது அதில் சிறு குறைபாடுகள் இருக்கா மக்கள் நீங்களும் கொஞ்சம் சகிச்சுக்கோங்க. நம்ம ஊர் பையன், உங்கள் வீட்டு பிள்ளை ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தால் சகிச்சுக்கிறீங்களா இல்லையா? அதே மாதிரி சகிச்சுக்கிட்டு அதை இது இது மாதிரி மேம்படுத்துப்பா அப்படின்னு நீங்கள் அறிவுரை கூறுங்க. உங்கள் அறிவுரைகள் எங்களுக்கு வியாபாரத்தை பெருசாக்கிறதுக்கும் வெளி மாவட்டத்திலேருந்து இங்கே வந்து வாங்குறதுக்கும் வழிவகுக்கும். ஸோ உங்களோட ஆதரவுகள் என்றைக்கும் இருக்கணும். கடலூர வளர்ச்சி வர்த்தகத்தின் வாயிலாக வளர்ச்சி பெற்று நம் வீட்டு பிள்ளைகள் இங்கேயே வேலைகளும் இங்கேயே தொழில் நிறுவனங்களும் ஆரம்பிக்க நாங்கள் பாடுபடுறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு அதுக்கு பரிபூர்ணமாக தேவை. நன்றி, வணக்கம். அதை வேணான்னு டிசைட் பண்ணிட்டு தான் நாங்கள் இப்போ வந்து நம்ம ஊர் பிள்ளையே வந்து செய்ய எடுத்து செய்யட்டோன்றது ஜாரோஸ் நிறுவனத்தை இன்னைக்கு ஜாரோஸ் நிறுவனத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு ராம்கி ஆனந்தபவன் ராம்கி ஆதரவு கொடுத்துருக்காரு. அதை தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா தமிழ் இந்தியா ஃபுல்லாக இந்த நிறுவனம் வளரும்ன்றது எங்களுக்கு அது அதீத நம்பிக்கை இருக்குது. அதை வளர்ச்சி கொண்டு வந்து விடுறது எங்களோட கடமை.
வணக்கம், நான் ராம்கி நாராயணன், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ஹோட்டல் அசோசியேஷனோட பிரசிடென்ட். நாங்கள் ஜாரோஸ் ஆப்பை ஏன் செலக்ட் பண்ணோம்னா, ஜாரோஸ் ஆப் டிரான்ஸ்பரண்ட் மாடலாக இருக்குது. இப்போது பன்னாட்டு நிறுவனங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, அவங்க கமிஷன்ஸ் ஜாஸ்தியாக சார்ஜ் பண்ணுறாங்க, ஹிடன் சார்ஜஸ்னு நிறையா இருக்குது. இப்போ ஜாரோஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் வந்திருக்காங்க. சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் வரும்போது எங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, எங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. கஸ்டமருக்கும் எங்களோட மெனு ரேட்டுக்கே கஸ்டமருக்கு கிடைக்குது. ஸோ கஸ்டமரும் பெனிஃபிட் ஆகிறாங்க, நாங்களும் பெனிஃபிட் ஆகிறோம். ஸோ ஜாரோஸ் ஆப் வந்து ஒரு வின் வின் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்லேருந்து என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, இன்னிலேருந்து மற்ற ஆப்ஸ் எதையுமே யூஸ் பண்ணல, பன்னாட்டு ஆப்ஸை ஸ்டாப் பண்ணுறோம். ஜாரோஸ் ஆப்பை மட்டும்தான் நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது ஜாரோஸ்க்கும் பெனிஃபிட்டு, கடலூரில் இருக்க மக்களுக்கும் பெனிஃபிட்டு, ரெஸ்டாரண்ட்ஸ் ஓனரும் ஹாப்பியாக இருக்கும். நன்றி, thank you.
அவங்களோட நிறுவனம் எவ்வளோ தூரத்துக்கு போவோன்றதை ரீச் எனக்கு நாலு லட்சம் பேர் தான் கிடைக்கும், நீங்கள் நான் எட்டு லட்சம் பேருக்கு கொண்டு போகிறீங்க, டபுள். ஸோ அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
வணக்கம், என் பேர் ராம் பிரசாத், ஜாரோஸோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. ஸோ இப்போ ஜாரோஸ் ஆப் வந்து எல்லா வியாபாரிக்குமான ஆப்பாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஃபுட் டெலிவரிங்கிறது ஒரு மேஜர் போர்ஷன். அது இல்லாமல் மற்ற vertical of business, grocery, fruits, vegetables, மற்ற செக்கெண்ணையாக இருக்கட்டும், மெடிக்கல் ஷாப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபர்னிச்சர் கடையாக இருக்கட்டும், மொபைல் ஷாப்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அதில் லிஸ்ட் பண்ணலாம், டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே. ஸோ இதனோட நோக்கம் வந்து லோக்கல் வியாபாரிகளுக்கு டெக்னாலஜி மூலமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறது தான் ஜாரோஸோட நோக்கம். அந்தந்த ஊரில் இருக்க வியாபாரிகள் கஸ்டமரை போய் மேசிவாக ரீச் பண்ணணும். இப்போ எங்கள்கிட்ட ஒரு ஐம்பது நகரத்தில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓவராலாக ஒரு எட்டரை லட்சம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு ஊரில், இப்போ கடலூரில் எடுத்துக்கிட்டாலே இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் கஸ்டமர்ஸ் இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. இந்த அறுபதாயிரம் கஸ்டமர்ஸும் இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ்லையும் இங்கே இருக்கிற கடைகள்லையும் வர்த்தகம் பண்ணணும். அதை டெலிவரி கொண்டு போய் இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, ஒன்று வேணுங்கிறப்ப வீட்டில் டெலிவரி ஆச்சுன்னா உடனே ஆர்டர் பண்ணுவாங்க. இப்போ எல்லாருமே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கிற ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த டெலிவரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கும்போது, அதே விலைக்கு கொடுக்கும்போது, எந்த ஒரு ப்ரைஸ் ஹைக் இல்லாமல் கொடுக்கும்போது அவங்களோட ஆர்டர் பண்ணுற ஃப்ரீக்வன்சி அதிகமாகும், லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வர்த்தகம் பெருகும். ஸோ அந்த சப்போர்ட்டை பண்ணுறதுக்காக தான் ஜாரோஸ் இந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடலில் வந்திருக்கும். இனி வரப்போகிற காலகட்டத்தில் டெக்னாலஜிங்கிறது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். அந்த டெக்னாலஜியை வியாபாரிகளுக்கும் கஸ்டமருக்கும் அஃபோர்டபுளாக கொடுக்கறதுக்காக தான் இந்த மாடல் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நம்ம பண்ணால்தான் லோக்கல் வர்த்தகம் வளரும். லோக்கலில் இருக்க கஸ்டமர்ஸும் லோக்கலில் ஆர்டர் பண்ணுவாங்க, இல்லைன்னா வெளியில் போய் ஆர்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்காக தான் பண்ணுறோம். மற்ற வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹோட்டல்ஸுங்கும் போது இந்த ஊரில் இருக்கிற ஹோட்டல்லேருந்து இந்த ஊரில் மட்டும் தான் டெலிவரி பண்ண முடியும். வேற மற்ற செட் ஆஃப் ஒரு ஃபர்னிச்சர் கடை இருக்குது, ஒரு மொபைல் ஷாப்ஸ் இருக்குன்னா நாங்கள் இங்கேருந்து எங்கே வேணாலும் லிஸ்ட் பண்ணலாம். இங்கே இருக்கிற கடைகளை தமிழ்நாடு முழுக்க விசிபிலிட்டி கிரியேட் பண்ணலாம். வேறு இடத்துலேருந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் போடலாம். ஸோ அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு என்டையர் விசிபிலிட்டி கொடுக்குறோம். ஹோட்டல்ஸுக்கு அந்த டெரிட்டரி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் டெலிவரி பண்ணுறோம். அது வரைக்கும் விசிபிலிட்டி உண்டு. கஸ்டமர்ஸ்க்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு வந்து தரோம். பார்சல் வாங்க வர கஸ்டமர்ஸ் வந்து வெயிட் பண்ண வேணாம். எங்கள்கிட்ட செல்ஃப் பிக்கப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஆர்டர் பண்ணிவிட்டு ஃபுட்டு ரெடியானதும் வந்து பார்சல் கலெக்ட் பண்ணலாம். இதனால் அவங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் டைம் சேவ் ஆகும். இங்கே இருக்க ஹோட்டல் ஓனர்ஸுக்கும் வந்து ஒரு இருபது பேர் ஒரே டைமில் பார்சல் சொல்லாமல் ஒன்று ஒன்றா ஆப்பில் வரும். ப்ரிப்பரேஷன் ஈஸியாக பண்ணலாம். ப்ரீ புக்கிங் ஆப்ஷன் இருக்குது. நைட்டு டின்னர் வேணும்னா இப்போயே அவங்க ஆர்டர் பண்ணலாம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் எனக்கு பதினொன்றரை மணிக்கு கேக் டெலிவரி ஆகணும் அப்படின்னா இப்போ ஆர்டர் பண்ணி பதினொன்றரை மணிக்கு கேக்கை டெலிவரி பண்ண முடியும். பல்க் ஆர்டர்ஸும் பண்ணுறோம். இப்போ ஒரு ஒரு பார்ட்டி ஆர்டர்ஸ் வருது, இவங்க ஒரு கேரியர் மீல்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா எலக்ட்ரிக் த்ரீ வீலர்ஸ் வச்சு அது பண்ணுறோம். மெயினாக வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அடாப்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நாங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஒரு இரநூறு வெஹிக்கிள் டிப்ளாய் பண்ணோம். அது தொடர்ந்து இன்னும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ணுறோம். டெலிவரி பண்ணுற பசங்களுக்கு வெஹிக்கிள் கம்பெனியே கொடுக்கறதுனால அவங்களுக்கு பெட்ரோல் காஸ்ட் சேவ் ஆகுது. ப்ளஸ் ஒரு ஃபிக்ஸட் சம்பளமாக மாதம் ஒரு இருபத்தோராயிரம் தரோம். அதுக்கு மேலே அவங்க பண்ணுற டெலிவரிக்கு தகுந்தாப்புல இன்னும் இன்சென்டிவ்ஸ் கிடைக்குது. ஒரு டவுனில் இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் ஒரு பையனால் சம்பாதிக்க முடியும். ஒரு நல்ல சம்பளம் வித் மெடிக்கல் இன்சூரன்ஸ், ஒரு எலக்ட்ரிக் பைக் கொடுக்கும்போது ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற பசங்க ஹாப்பி ஆயிடுறாங்க. கஸ்டமருக்கு அதே ரேட்டில் போகிறதுனால கஸ்டமர் ஹாப்பி ஆயிடுறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு ஹிடன் காஸ்ட்டு, கமிஷன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ளாட்டான சப்ஸ்கிரிப்ஷனில் பண்ணுறதுனால வியாபாரிகள் ஹாப்பி ஆயிடுறாங்க. எங்கள் வேலை இதை காலத்துக்கும் பண்ணி கொடுத்தோம்னா லோக்கல் வியாபாரம் நல்லாயிருக்கும். இதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். வருஷம் வருஷம் இதே ஸ்கீம் தான் போவோம். இதுலேருந்து எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் அசோசியேஷன் சொல்லியிருக்கோம்.
ஆமாம், இது வந்து இங்கே இருக்கிற மற்ற வியாபாரிகள்லாம் இருக்காங்க, ஒரு ஃபர்னிச்சர்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் எல்லா ஊர்லேயும் லிஸ்ட் பண்ணும்போது இப்போ ஒரு எட்டு லட்சம் பேர் கஸ்டமர்ஸ் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசத்துல ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஆகும் என்டையர் தமிழ்நாடு பண்ணும்போது. தமிழ்நாடு பூரா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஊர்லேயும் வியாபாரிகள் அவங்க வியாபாரத்தை பெருக்கிக்கிறதுக்கான இந்த ஆப்பை யூஸ் பண்ணலாம்.